பொது தமிழ்ல பத்தாம் வகுப்பு இயல் மூணுல விருந்து போற்றுதும், காசிகாண்டம், மலைப்படுகடாம், கோபாலபுரத்து மக்கள், தொகாநிலை தொடர்கள், திருக்குறள், மொத்தமா நூத்தி எட்டு வினாக்கள் தான் இருக்கு. இதுக்கு முன்னாடியே பத்தாம் வகுப்பு இயல் ஒன்னு, இயல் ரெண்டு இதுக்கான பிளேலிஸ்ட் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. அடுத்த டாபிக் வந்து கோபாலபுரத்து மக்கள். கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் கரிசல் இலக்கியம். கோவில்பட்டியை சுற்றிய வட்டார பகுதிகளில் தோன்றிய இலக்கிய வடிவம் என்னன்னா கரிசல் இலக்கியம். காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மலையை சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியம் கரிசல் இலக்கியம். காய்ந்தும் கெடுக்கிற பெய்தும் கெடுக்கிற மலையை சார்ந்து வாழ்கிற மானாவாரி மனிதர்களின் வாழ்க்கையை சொல்லும் இலக்கியம் என்னன்னா கரிசல் இலக்கியம். கரிசல் இலக்கியம் பற்றி எழுத தொடங்கியவர் கரிசல் இலக்கியம் பற்றி எழுத தொடங்கியவர் யாருன்னா கு அழகிரிசாமி. கரிசல் இலக்கிய பரம்பரையில் பொருந்தாதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. கரிசல் இலக்கிய பரம்பரையில் பொருந்தாதவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பா ஜெயப்பிரகாசம், வீரவேலுசாமி, வேலராமமூர்த்தி, வைரமுத்து. இல்ல பொருந்தாதவர் வந்து வைரமுத்து. கரிசல் இலக்கிய பரம்பரையை சேர்ந்தவர்கள் யாருன்னு கேட்டாங்கன்னா பா ஜெயப்பிரகாசம், வீரவேலுசாமி, வேலராமமூர்த்தி. கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை கோபல்லபுரத்து மக்கள். கோபல்ல கிராமம் என்னும் புதினத்தை தொடர்ந்து எழுதப்பட்ட கதை என்னன்னா கோபல்லபுரத்து மக்கள். கி ராஜநாராயணன் பற்றிய வாக்கியங்களில் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கி ராஜநாராயணன் பற்றிய வாக்கியங்களில் சரியானவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரிசல் இலக்கியத்தை நிலைநிறுத்தியவர் யாருன்னா கி ராஜநாராயணன். ஒண்ணு வந்து சரிதான். இவரின் சொந்த ஊர் வந்து இடைசெவல். இல்ல ரெண்டும் சரிதான். இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ளார். எத்தனைக்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ளார் அப்படின்னு கேட்பாங்க. இருபதுக்கும் மேற்பட்ட நூல்களை படைத்துள்ளார். இல்ல மூணு சரிதான். கரிசல் வட்டார சொல்லகராதி ஒன்றை உருவாக்கியவர் யாருன்னு கேட்பாங்க. கி ராஜநாராயணன். இதுல நாலு சரிதான். எழுத்துலகில் கீரா என அழைக்கப்படுபவர் யாருன்னா கி ராஜநாராயணன் தான். இதுல அஞ்சுமே சரிதான். இதுல ஆப்ஷன் வந்து டி, அனைத்தும் சரி. இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட நூல் கோபல்லபுரத்து மக்கள். இந்திய விடுதலை போராட்டத்தினை பின்னணியாக கொண்ட நூல் எதுனா கோபல்லபுரத்து மக்கள் நூல்.
கோபாலபுரத்து மக்கள் என்ற நூல் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. கோபாலபுரத்து மக்கள் என்ற நூல் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல. யாருடைய கதைகள் ஒரு கதை சொல்லியின் கதை போக்கில் அமைந்திருக்கும்? கி ராஜநாராயணனின் கதைகள். யாருடைய கதைகள் ஒரு கதை சொல்லியின் கதை போக்கில் அமைந்திருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கி ராஜநாராயணனின் கதைகள். கி ராஜநாராயணன் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனை கதைகள் எப்படி அழைக்கப்படுகிறது? கரிசல் இலக்கியம் என்று. கி ராஜநாராயணன் தொடங்கிய வட்டார மரபு வாய்மொழி புனை கதைகள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது என கரிசல் இலக்கியம் என்று. கரங்கி இசை விழவின் உறந்தை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. கரங்கி இசை விழவின் உறந்தை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் என்னன்னா அகநானூறு. உறையூர் எந்த மாவட்டத்தில் உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. திருச்சி. வட்டார வழக்கு சொற்களை கொண்டு பொறுத்துக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. பாய்ச்சல், பாத்தி, பதனம், கவனமாக, நீத்து பாகம், மேல் கஞ்சி, கடிச்சு குடித்தல், வாய் வைத்து குடித்தல், மகுழி, சோற்று கஞ்சி. மகுழினா என்னன்னு கேட்பாங்க. சோற்று கஞ்சி. பாய்ச்சல்னா பாத்தி, பதனம்னா கவனமாக, நீத்து பாகம், மேல் கஞ்சி, கடிச்சு குடித்தல், வாய் வைத்து குடித்தல், மகுழினா சோற்று கஞ்சி. இதுல ஆப்ஷன் வந்து ஏ மூணு அஞ்சு நாலு ரெண்டு ஒன்னு. வட்டார வழக்கு சொற்களை கொண்டு பொறுத்துக. வரத்துக்காரன், புதியவன், சடைத்து புளித்து, சலிப்பு, அழுக்கம், அழுத்தம், தொலைவட்டையில், தொலைவில். வரத்துக்காரன், புதியவன், சடைத்து புளித்து, சலிப்பு, அழுக்கம், அழுத்தம், தொலைவட்டையில், தொலைவில். இதுல ஆப்ஷன் வந்து சி மூணு ஒன்று நாலு ரெண்டு.